காசிமேட்டில் சுனாமி பேரலையில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வந்த வடசென்னை வடகிழக்கு அதிமுகவுக்கு பாதுகாப்பு பணிக்கு வந்த பெண் காவலர் மயக்கம். அவரை மாவட்ட செயலாளர் தலைமையில் பெண்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காசிமேடு கடற்கரையில் 20ஆம் ஆண்டு சுனாமி ஆழி பேரலையில் உயிரிழந்தவர்களுக்கு அதிமுக சார்பில் மலர்தூவி பால் ஊற்றி அஞ்சலி செலுத்தினர். சென்னை ராயபுரம் காசிமேடு பகுதியில் 20 ஆண்டுகளுக்கு முன்பு சுனாமியால் உயிரிழந்தவர்களை நினைவுகூரும் வகையில் அதிமுக வடசென்னை வடகிழக்கு மாவட்டம் சார்பாக அமைதி ஊர்வலம் நினைவு அஞ்சலி நடைபெற்றது. மாவட்ட பொருளாளர் RK நகர் கிழக்கு பகுதி பொறுப்பாளர் கணேசன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பாதுகாப்பு பணிக்கு வந்த பெண் தலைமை காவலர் கலைவாணி திடீரென மயக்கமடைந்தார். தண்ணீர் தெளித்தும் இயலவில்லை. உடனடியாக அதிமுக வடசென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் RS Rajesh மற்றும் மகளிர் அணியினர் அவரை தூக்கி காவலர் ஜீப்பில் ஏற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதன் பின்பு சுனாமி பேரலை நிகழ்வு வடசென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் ராஜேஷ் முன்னிலையில் அமைதி ஊர்வலமாக வந்து சுனாமியில் உயிரிழந்தவர்களின் மணல் சிற்பத்துக்கு மாவட்ட செயலாளர் மலர் வளையம் வைத்து மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து கடலில் பால் ஊற்றி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் பகுதி செயலாளர் சீனிவாச பாலாஜி நித்யானந்தம், பெரம்பூர் மேற்கு பகுதி செயலாளர் பாஸ்கரன், பெரம்பூர் கிழக்கு பகுதி செயலாளர் செந்தில்குமார், RK நகர் பகுதி செயலாளர் ஜனார்த்தனம் மற்றும் மாவட்ட கழக வட்ட கழக பகுதி நிர்வாகிகள் மற்றும் இளைஞர் அணி 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.